ஹே காய்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி கவிதை எழுதி சொல்லியிருந்தாங்க. அவங்க நேம் வந்து எனக்கு தெரியல. அவங்க ஐடியோட நேம் வந்து அலோன் க்ரியேஷன். ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது சாரி, நான் இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டாவது வந்து thanks, உங்களுடைய கமெண்ட் எல்லாமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருந்தது. நீங்கள் நண்பர்கள் பற்றி கவிதை எழுத சொன்னீங்க. ஸோ நான் எழுதிட்டேன், அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, இல்லை நான் எதனாச்சும் இதில் மாற்றிக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். நண்பன், வாழ்க்கையில் சிறந்த நாட்கள் என் நண்பர்களோடு இருந்த நாட்கள் தான். ஆயிரம் தான் சண்டை போட்டாலும் உடைந்து போகாத உறவுதான் நட்பு. கண்ணீரால் பல போராட்டம், கவலையால் பல திண்டாட்டம், போட்டிகள் பல போட்டாலும் பொறாமை என்பது மனதில் இல்லை. கைப்பிடித்து நடந்தேன், இப்பொழுது கைவிட்டு நடக்க கற்றுக்கொண்டேன். உண்மையில் சொன்னால் உன்னுடன் இருந்த நினைவுகள் என் மனதில் தவழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, ஒரு குழந்தையைப் போல. பார்த்து பல வாரங்கள் ஆகலாம், பேசி பல நாட்கள் ஆகலாம், உன்னோடு இருந்த நினைவுகளை நினைக்காத நிமிடங்களே இல்லை. என்னோடு நீ எப்பொழுதும் இருப்பேன் என்று சொன்னாயே, நினைவிருக்கா? அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் உன்னுடன் நான் சிரித்த நிமிடங்கள், உன்னுடன் நான் சண்டை போட்ட நாட்கள் எதையும் நான் மறக்கவில்லை. உன்னிடம் கோபப்படுவேன், உன்னிடம் கோச்சிக்கொள்வேன். உன்னை நான் என்றுமே வெறுத்ததே இல்லை. உனக்கென ஒரு பாதை உண்டு, எனக்கென ஒரு பாதை உண்டு. கனவுகள் வேறுபடலாம், கரைகள் மாறுபடலாம். எப்பொழுதும் நட்பு என்ற பந்தத்தால் சேர்ந்தே இருப்போம். எனக்கு தேவைப்படும் தருணங்களில் நீ கை கொடுத்தாய், உனக்கு தேவைப்படும் தருணங்களில் நான் கை கொடுத்தேன். உறவுகள் பல கிடைக்கலாம், நீ என்னிடம் பேசாமலும் இருக்கலாம், பார்க்காமல் கூட இருக்கலாம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், மரணத்தின் படுக்கையில் கூட என் கடைசி மூச்சு உள்ளவரை நம் நண்பர்கள்தான். கவலைப்படாதே, செத்தாலும் கூட நான் உன்னை தொல்லை செய்து கொண்டுதான் இருப்பேன்.